இந்த சீசன் நமக்கு இல்லை என்று பலரும் வேதனைக்குள்ளாகியுள்ளனர். மழையால் மார்க்கெட்டை இழந்துள்ள தக்காளி விலையை கேட்டால் ஷாக் ஆயிடுவீங்க. திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டில் கடந்த சில நாட்களாக தக்காளி விலை அதிகரித்து வருகிறது. மார்க்கெட்டுக்கு வரும் பெரும்பாலான தக்காளிகள் மழை காரணமாக அழுகியபடி உள்ளதால் அவற்றை கழித்து குப்பையில் கொட்டுகின்றனர் வியாபாரிகள். இதனால் விவசாயிகளுக்கு நஷ்டம் ஏற்பட்டுள்ளதோடு கழிவு தக்காளி அதிகமாக உள்ளதால் விலையும் அதிகரித்து உள்ளதாகவும் கூறுகின்றனர் வியாபாரிகள். தமிழகத்தில் கடந்த சில வாரங்களாகவே மழை பெய்து வருவதால் புகழ்பெற்ற திண்டுக்கல் ஒட்டன்சத்திரம் காய்கறி சந்தைக்கு காய்கறி வரத்து வெகுவாக சரிந்துள்ளது. இதனால் காய்கறிகளுடைய விலை கணிசமாக அதிகரித்து வருவதால் பொதுமக்கள் கடும் இன்னல்களையும் சந்தித்து வருகின்றனர். வழக்கமாக ஒட்டன்சத்திரம் சந்தைக்கு நாள் ஒன்றுக்கு 100 முதல் 110 லாரிகளில் தக்காளி வரும் நிலையில் தற்பொழுது 60 முதல் 75 லாரிகள் மட்டுமே வருவதாகவும் கூறப்படுகிறது. மேலும் மழை, பனி என மாறி மாறி வருவதால் தக்காளி பழங்கள் செடிகளையே அழுகி விடுகின்றன. மேலும் பூச்சி தாக்குதலால் தக்காளி விளைச்சல் வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தற்பொழுது காய்கறி சந்தையில் தக்காளி விலை இருமடங்கு உயர்ந்துள்ளது. கடந்த வாரம் ஒரு பெட்டி 14 கிலோ தக்காளி 250 ரூபாய் வரை விற்பனையாகி வந்த நிலையில் இன்று 580 ரூபாய் முதல் 610 ரூபாய் வரை ரகத்திற்கு ஏற்ற தரத்திற்கு ஏற்ற விலையில் விற்பனையும் செய்யப்படுகிறது. கடந்த வாரம் சில்லறை விற்பனையில் ஒரு கிலோ தக்காளி 30 ரூபாய் வரை விற்பனையான நிலையில் இன்று 45 ரூபாய் வரையும் விற்பனையாகிறது. காய்கறி சந்தையில் தக்காளியை வாங்கி சென்று கடைகளில் விற்பனை செய்யும் வியாபாரிகள் 55 ரூபாய் முதல் 60 ரூபாய் வரை விற்பனை செய்கின்றனர். இதன் காரணமாக விரைவில் தக்காளி விலை 100 ரூபாயை தாண்டும் என்றும் கூறப்படுகிறது. இதேபோல கடந்த சில நாட்களாக சின்ன வெங்காயம் மற்றும் பெரிய வெங்காயம் ஆகியவற்றின் விலையும் தொடர்ந்து அதிகரித்து வருவது குறிப்பிடத்தக்கது. மார்க்கெட்டுக்கு வரும் தக்காளிகள் மழை காரணமாக பெரும்பாலானவை அழுகியபடி உள்ளதால் அவற்றை கழித்து குப்பையில் கொட்டுகின்றனர் வியாபாரிகள். இதனால் விவசாயிகளுக்கு நஷ்டம் ஏற்பட்டுள்ளதோடு விலையும் அதிகரித்துள்ளது. தக்காளி விளைச்சலை பொறுத்தவரை ஒட்டன்சத்திரம் சுற்றுவட்டார பகுதிகளில் அதிகமாக விளைக்கப்படுகிறது. சாலைப்புதூர் மற்றும் பாவையூர், கல்லுப்பட்டி, வளையப்பட்டி மற்றும் காளாஞ்சிப்பட்டி, இடையக்கோட்டை மற்றும் அம்பிளிக்கை மற்றும் கள்ளிமந்தயம், கபாலப்பட்டி, காவேரி அம்மாப்பட்டி மற்றும் தங்கச்சி அம்மாம்பட்டி போன்ற பகுதிகளில் தக்காளி அதிகமாக விளைவிக்கப்படுகிறது. தற்பொழுது மழை பெய்து வருவதன் காரணமாக தக்காளி அழுகியும் நோய் தாக்குதலுக்கு உள்ளாகி கரும் புள்ளியாக மாறிவிட்டது. இதையடுத்து வேறு வழியில்லாமல் தக்காளியை அப்படியே பறித்து விவசாயிகள் ஒட்டன்சத்திரம் மார்க்கெட்டுக்கு அனுப்புகின்றனர். மார்க்கெட்டில் கழிவு தக்காளி தனியாக பிரிக்கப்பட்டு கொட்டி அழிக்கப்படுகிறது. 14 கிலோ கொண்ட தக்காளி பெட்டியில் 4 கிலோ முதல் 5 கிலோ வரை தக்காளி கழிவுகள் உள்ளதாக வியாபாரிகள் கூறுகின்றனர். இதனால் விலையை அதிகரித்து விற்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதாகவும் கூறுகின்றனர். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.